சீட் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் திமுகவுடன் தான் கூட்டணி. கோவையில் துரை வைகோ பேட்டி. கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் தேர்தல் நிதி அளிப்பு கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் முதன்மை செயலாளர் துரை வைகோ பங்கேற்றார். கட்சியின் இடையே செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த துரை வைகோ, தேர்தல் பத்திரம் மூலமாக தேர்தல் நிதியை கார்ப்பரேட் நிறுவனங்கள் பாஜகவிற்கு கொடுத்துள்ளதாகவும், தேர்தல் பத்திரம் கொடுப்பது செல்லாது எனவும், 2018 முதல் இன்று வரை பெறப்பட்ட நிதியை திரும்பி செலுத்த வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பாஜகவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சம்மட்டி அடியாக நான் இதை பார்க்கின்றேன் என தெரிவித்தார். 12,000 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக அரசியல் கட்சிகள் பெற்றுள்ளன. இதில் 6,500 கோடி ரூபாய் பாஜக மட்டும் பெற்றுள்ளது எனவும், 90 விழுக்காடு நிதியை தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜக பெற்றிருக்கின்றது எனவும், மீதமுள்ள தொகையினை 30க்கும் மேற்பட்ட கட்சிகள் வாங்கியிருக்கின்றன எனவும் தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை வரவேற்பதாகவும் தெரிவித்த அவர், மத்தியில் மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சிகள் மட்டும் ஒரு தரப்பாக தேர்தல் பத்திரம் போய்விடக் கூடாது என்பதற்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். திமுக கூட்டணியில் ஒருமித்த கருத்துடன் அனைத்து கட்சிகளும் இருக்கின்றோம் என கூறிய துரை வைகோ, 2024இல் மீண்டும் மோடி வந்துவிடக் கூடாது, மதவாத சக்திகளுக்கு வாய்ப்பு கொடுத்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றோம் என்றார். அதிமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை எனவும், அதிமுக பாஜகவை எதிர்ப்பதை வரவேற்கின்றோம் எனவும், பாஜக எதிர்ப்பை அடுத்து வரக்கூடிய காலத்தில் மக்களுக்கு நம்ப வேண்டும், நாங்களும் நம்ப வேண்டும் என தெரிவித்தார். மதவாத சக்திகளை அகற்ற வேண்டும் என்பதற்காகவே திமுக மதிமுக கூட்டணி உருவாகியது என்று கூறிய அவர், சீட்டுகளுக்காக உருவான கூட்டணி கிடையாது எனவும், யாரெல்லாம் பாஜகவை எதிர்க்கிறார்களோ அவர்களை அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற ஒன்றிய அரசின் ஸ்தாபனங்கள் மூலம் நெருக்கடி கொடுக்கிறது எனவும் தெரிவித்தார். 2024இல் தேர்தல் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என தெரிவித்த அவர், கடந்த முறை ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை தொகுதி உறுப்பினர்கள் பெற்றிருந்தோம். இந்த முறை கூடுதலாக ஒரு மக்களவை தொகுதி வேண்டும் என திமுக தலைமையில் கேட்டிருக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். திமுக கூட்டணியில் இருந்து வெளியில் வரமாட்டோம், கேட்ட சீட் கொடுக்காவிட்டாலும் கூட்டணியில் இருந்து வெளியில் வரமாட்டோம் என தெரிவித்தார். நாட்டில் பாதுகாப்பிற்கு மோடி அரசு தேவை என அண்ணாமலை சொல்லி இருப்பது குறித்து பேசிய அவர், 2014 முதல் தற்போது வரை 1.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் எனவும், விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகளுக்காக இன்னமும் போராடி கொண்டிருக்கின்றனர் எனவும், விவசாயிகளின் மீது கண்ணீர் புகை குண்டு வீசி கடுமையான அடக்குமுறை செய்து கொண்டிருக்கின்றனர் என்றார். மேலும் மத அரசியலை வைத்து ஆட்சி அமைக்க வேண்டும் என பாஜக நினைக்கின்றது என தெரிவித்தார். விவசாயிகள் உயிரிழப்பு, வேலையில்லா திண்டாட்டம், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இதனால் பொருட்களின் விலை உயர்வு இந்த ஒன்றிய பாஜக ஆட்சியில் ஏற்பட்டுள்ளது எனவும் கூறினார். திமுக, அதிமுக போன்ற கட்சிகளின் திராவிட இயக்க கொள்கைகளால் தான் படிப்பறிவு, கல்வி, அறிவு, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றனர் எனவும் வடமாநிலத்தில் இருந்து வேலைக்காக இங்கே வருகின்றனர் எனவும் தெரிவித்த அவர், பாஜக சொல்வதைப் போல திராவிட இயக்க கொள்கைகளால் தமிழ்நாடு பாழாகி போனது என்றால் வட மாநிலத்திலிருந்து ஏன் இங்கே பிழைப்பு தேடி வருகின்றனர் என கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் நிதி நிறுவன மோசடிகள், கோவில் சொத்துக்களை அபகரிப்பது மிகப்பெரிய குற்றவாளிகள் என அனைவரும் போய் சேர்வது பாஜகவில் எனவும் நாட்டை இவர்களிடம் இருந்துதான் பாதுகாக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மணிப்பூரில் நடந்த கலவரத்துக்கு காரணம் பாஜக தான் எனவும் குற்றம் சாட்டினார்.
நாட்டில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்கள், செல்வந்தர்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் நிதியாக பலாயிரக்கணக்கான கோடிகளை கொடுத்து அதற்கு கைமாறாக பல லட்சக்கணக்கான கோடிகளை சலுகைகளாக அரசாங்க பொது சொத்துக்களை தங்களுக்கு தாரை வார்த்து பெற்றனர். இந்த தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, மொத்தத்தில் நீதிக்கு புறம்பாக அது செயல்படுவதால் உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று மிக்க தீர்ப்பை அளித்துள்ளார்கள். இன்று முதல் அந்த தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் செல்லுபடியாகாது. அது மட்டுமல்லாது 2018ஆம் ஆண்டு முதல் இன்று வரை அரசியல் கட்சிகள் பெற்ற அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெற்ற அந்த நிதியை அவர்கள் திரும்பி செலுத்த வேண்டும். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் எவ்வளவு நிதியை இந்த பத்திரங்கள் மூலமாக அளித்தார்கள் என்பதை மார்ச் 6ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் பெற வேண்டும். மார்ச் 13ஆம் தேதிக்குள் அதை இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் தெரியும் வண்ணம் அதை பிரசுரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரம்னா நீங்க யாரு யாரு எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்கிறது யாருக்கும் தெரியறது கிடையாது. இதுல நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள், செல்வந்தர்கள், குறிப்பா ஆளும் பாஜக கட்சிக்கு நிறைய நிறைய பலாயிரக்கணக்கான கோடி நிதியை கொடுத்து அதன் மூலமா அவங்க சலுகைகள் லட்சக்கணக்கான கோடிகள் சலுகைகள் பெற்றிருக்கிறாங்க. தனியார் பொதுத்துறை நினைவக அரசு சொத்துக்களை மிகவும் கம்மியான விலையில அவங்க வாங்கிக்கிற பல குற்றச்சாட்டுகள் உண்டு. இந்த தேர்தல் பத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மையே கிடையாது. இதனால வந்து தேர்தல் காலங்கள்ல குறிப்பா ஆளுங்கட்சிக்கு சாதகமா பெரும்பாலான நிதியை அவங்க வாங்கி அது மூலமா தேர்தல் அவங்க செலவு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. அதாவது இது மொத்தத்துல வந்து ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல், ஒரு திட்டம் சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது மோடி அரசுக்கு, பாரதிய ஜனதா அரசுக்கு, அவருடைய ஜனநாயகத்திற்கு எதிரான அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு சம்மட்டி அடி என்றுதான் நான் சொல்ல வேண்டும். நீங்க 2018ல இருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 12,000 கோடி இந்த தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியமா நீங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் பெற்றிருக்கிறாங்க. இதுல இந்த 12,000 கோடியில கிட்டத்தட்ட 6,000 கோடிக்கு மேல வந்து பாஜக தான் வாங்கியிருக்கிறாங்க. மிச்சம் 6,500 கோடி கிட்டத்தட்ட பாஜக வாங்கியிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற அந்த 5,500 கோடியில மிச்சம் இருக்கிற 30க்கும் மேற்பட்ட கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு வெறும் 1000 கோடி தான். அப்ப யோசிச்சு பாருங்க, 90 விழுக்காடு கிட்டத்தட்ட ஆளும் பாஜக இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியம் நிதியை வாங்கும் போது எங்க தேர்தல் நியாயம் இருக்கும்? ஒரு பட்சமா ஒரு கட்சிக்கு ஒரு சாதகமான ஒரு தேர்தல் சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயம். அதே நேரத்துல பல குற்றச்சாட்டுகள் உண்டு ஒன்றிய பாஜக அரசு மீது. என்னன்னா, கார்பரேட்டுகளுக்காக செயல்படும் இந்த அரசு, நீங்க சாதாரண ஜனங்க, விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு, அவங்களுக்கு எந்த விதத்திலும் நியாயமே நடக்காம கார்பரேட்டுகளுக்கு அவங்களுக்கு சாதகமா இந்த அரசு செயல்படும் சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. நீங்க விவசாயிகள் கடனை ரத்து பண்ணல, ஆனா கார்பரேட்டுகளுக்கு பல லட்சக்கணக்கான கோடி கடனை ரத்து பண்ணிருக்காங்க இந்த அரசு, பாஜக அரசு. அப்போ இதெல்லாம் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியமா தானா, இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமா அந்த நிதி பெற்றவங்களாலே இந்த மாதிரி நடந்துகிட்டாங்க ஒரு சர்ச்சை இருந்தது. இன்றைக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, எங்கள் தலைவர் வைகோவின் சார்பாக அதை நாங்கள் வரவேற்கிறோம். அது ஒரே ஒரு விஷயம், கடந்த ஆண்டு 2022, 22, 23 அந்த நிதியாண்டுல கிட்டத்தட்ட மொத்தமா வந்து இந்தியா முழுவதும் 2300 லட்சம் கோடி வந்து நிதிகளை வந்து அரசியல் கட்சியை பெற்றிருக்கிறாங்க. அந்த 2300, 2500 நினைக்கிறேன், 2500 கோடி நினைக்கிறேன். அதுல வந்து கிட்டத்தட்ட 2200 கோடி வந்து பாஜக வாங்கியிருக்கிறாங்க. அதுல 1100 கோடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியம் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு மொத்தமாவே 100 லட்சம் கோடி தான் வாங்கியிருக்காங்க. 2022-23 சமீபத்துல நடந்தது.
சார், தமிழகத்தில் வந்து திமுக தான் அதிக அளவில் வந்து தேர்தல் வாங்கியிருக்காங்க குற்றச்சாட்டு.
நீங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து பாஜக மாத்திரம் கிடையாது, எல்லா இயக்கங்களுக்கும். இதுவரை ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க, மத்தியில் ஆளுற கட்சி இயக்கங்கள், மாநிலத்தில் ஆளுகிற இயக்கங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு சார்பா ஒரு என்னன்னா ஒரு ஒன் சைடுல போயிடக்கூடாது.